மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் பெரும்பாலும் பத்திரிகைகள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் பக்கத்தில் இந்த செய்தியை ஹிந்து தவிர ஆங்கில பத்திரிகை இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இல்லை, ஹிந்துல இருந்தது, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இல்லை. எல்லாம் ஒரு ட்ரம்ப்பை பாரு, இப்போ இந்தியா பொறுத்த ஜனநாயக நாடு, அதுக்கே ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு ஒரு புகார் வரும் பொழுது அதை முன்வைத்து மக்களிடம் விவாதத்தை கிளப்ப வேண்டிய ஊடகங்கள் அதை செய்யாத பொழுது சமூக ஊடகங்கள், சில மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அப்போ தேர்தல் கமிஷன் சில பிழைகளை செய்திருக்கிறது, தவறுகளை செய்திருக்கிறது, ஆகவே இது விசாரிக்கப்பட வேண்டும் ஒருத்தனும் பேசல. அங்கதான் நமக்கு சந்தேகமும் வருது. இவங்க எல்லாருமே பாண்டே எந்த கட்சியில் இருக்கிறார் அப்படின்னா இன்னைக்கு அவர் பேசின வீடியோ, பாண்டே தேர்தல் கமிஷன்கிற கட்சியில் இருக்கிறார், கோலாகல சீனிவாஸ் தேர்தல் கமிஷன்கிற கட்சியில் இருக்கிறார், ஜே வி ஸ்ரீராம் அந்த கட்சியில.
மோடி திருட்டுத்தனமாக பிரதமராக இருக்கிறாருன்னு சொல்றாரு நேரடியா.
ஆமா, நீ என்ன சொல்ற, சாயந்தரம் 4:30 மணிக்கு மேல அப்படி சாரசாரையா வந்து லட்சக்கணக்கில் ஓட்டு அதிகரிச்சு சொன்னா வெளியில இருக்க கிரௌடுக்கு கூட்டத்தை காமி, அதை கேட்கறேன், அதையும் கொடுக்க மாட்டேங்கிறேன், சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்க மாட்டேங்கிறேன், நாங்கள் மோசடி பண்ணுவோம், ஃப்ராட் பண்ணுவோம், உங்களால் ப்ரூவ் பண்ணவே முடியாதே அப்படின்னு சொல்லி உன்னுடைய ஜனநாயகத்துக்கும் பெப்ப உங்க அப்பனுக்கும் பெப்பேங்கிற மாதிரி இவங்க பண்றதை அந்த மோசடியை கொஞ்சம் மெனக்கிட்டு ஒரு சாம்பிளை கொடுத்துருக்காரு. சாரிங்க தப்பு நடந்துருச்சு அப்படிலாம் சொல்ல, அந்த தேர்தல் கமிஷனுக்குள்ள டேட்டா எடுக்கிற இது எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட முடக்கி வச்சிருக்காங்க. மக்கள் கண்காணிக்க தொடங்கியவுடன் டேட்டாவை மறைக்கிறேன்னு சொன்னா எங்க அப்பன் குதிர்க்குள்ள இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அது வருது. One man one value one vote, ஒரு மனிதனுக்கு ஒரு மதிப்பு ஒரு ஓட்டு. ஒன் மேன் பல வேல்யூ பல ஓட் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வர்றான்னா,
இல்ல, அவ்வளவு பிரச்சாரம் செய்தும் 240 சீட்டு தானே ஜெயிச்சாங்க.
நீங்க பிரச்சாரம் செஞ்சீங்க, அவன் மோசடி செஞ்சாங்க, நீங்க பிரச்சாரம் மட்டும் தானே செஞ்சீங்க. கோலாகல சீனிவாசன் உருட்டினாரு, அவர் கோலாகலமா உருட்டான்னு சொல்றாரு. ஒரு கட்சியினுடைய வேலை என்ன? புதிய வாக்காளர்களை கொண்டு வருவது. புதிய வாக்காளர்களை கொண்டு வருவது, நீ போலி வாக்காளர்களை கொண்டு வந்திருக்க. இந்த புதிய வாக்காளர்கள் இருக்காங்களே, புதிய வாக்காளர் வந்தவன் எல்லாருமே அதை எப்படி கரெக்டாக bjp கொண்டு போடுறான்? அமித்ஷா அந்த பக்கம் போயிட்டு நக்சல்பாரிகள், நக்சலைட், மாவோயிஸ்ட் நீங்கள்லாம் ஒழுங்கா சரண்டர் ஆகுங்க, ஜனநாயக பாதைக்கு வாங்க அப்படின்னு அவங்கள கூப்பிடுறாரு. நீங்க முதல்ல ஜனநாயக பாதைக்கு வாங்கடா, முதல்ல நான் bjp காரன்னு சொல்றாரு. அப்புறம் என்ன குறுக்கு விசாரணை பண்றாங்க, நான் bjp காரன் இல்லை, நான் ஓட்டு மட்டும் தான் போட்டேன். அப்புறம் என்ன இந்த விவரம்லாம், ஏங்க நான் 10 வருஷமா வீட்டை வாடகை விட்டுட்டு இருக்கேன், அதில் வந்துடுவாங்க போயிருப்பாங்க, அப்படி இருந்திருக்கும் யாரும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதனறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மகிழன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
rahul gandhi உடைய அந்த பிரஸ் மீட் குறித்து நம்ம விரிவாகவே பேசியிருந்தோம். என்னென்ன விஷயங்கள்லாம் அவர் சொல்லியிருக்கிறாரு, என்னென்ன ஆதாரங்கள் கொடுத்திருக்கிறாரு அப்படிலாம் பேசியிருக்கிறோம். அதற்கு bjp தரப்பிலிருந்து எதிர்வினையாற்றிருக்கிறாங்க. rahul gandhi வந்து தொடர் தோல்வியின் காரணமாக ரொம்ப அச்சத்திலையும் குழப்பத்திலையும் இருக்கிறாரு, உளர ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று, சட்டப்படி இவர் வந்து பேசுறது குற்றம் அப்படின்னு இன்னொரு பிரிவு அதிலே வந்து வந்து மக்களை மிஸ்லீடு பண்றாரு அப்படின்றது, தேர்தல் கமிஷனை பத்தி அவதூறு பண்றாரு, இப்படியான பதில்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு ஆதரவாக பேசக்கூடிய யூடியூப் சேனல்கள்லயோ அல்லது ஊடகங்களையோ பேசக்கூடியவங்க கூட மோடியை பார் அமெரிக்காவை மிரட்டுறாரு, ரஷ்யாவோட இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. rahul gandhiக்கு பதில் சொன்ன மாதிரி தெரியல. இன்னைக்கு பெங்களூர்ல ஒரு ரேலியும் நடந்திருக்குது, ஒரு பெரிய பேரணி, ஏகப்பட்ட மக்கள் திரண்டிருக்கிறாங்க. இதோட அப்டேட் என்ன? நேற்று rahul gandhi வீடியோ போட்டதுக்கு பிறகு என்னெல்லாம் நடந்திருக்குது, எதிர்வினைகள் என்ன?
அங்க என்னடா பாக்குற, அங்கே பாடுறா அவர் ட்ரம்ப்பை மிரட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அங்கேயும் ட்ரம்ப்டையும் செம்ம மாற்று வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை
அவர் என்ன அடிக்க நான் அவர்கிட்ட அடிவாங்க, அவர் என்ன அடிக்க நான் அவர்கிட்ட அடிவாங்க.
அங்கேயும் அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் எப்போதுமே ஒரு முக்கியமான பிரச்சனை வரும்போது ஒரு தேசபக்தி, நாட்டின் இறையாண்மைக்கு பிரச்சனை, அங்கேருந்து அந்நிய நாட்டின் தாக்குதல், இப்படியான ஒரு ஜோடனை செய்து மக்களின் கவனத்தை திசை திருப்புகிற வேலை பாஜக செய்யும். இப்பவும் அந்த முயற்சி செய்கிறாங்க. ஆனால் கிரவுண்டில் இப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் பெரும்பாலும் பத்திரிகைகள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் பக்கத்தில் இந்த செய்தியை ஹிந்து தவிர ஆங்கில பத்திரிகை இந்தியன் எக்ஸ்பிரஸில் இல்லை, ஹிந்துவில் இருந்தது, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இல்லை. எல்லாம் ஒரு ட்ரம்ப்பை பாரு, எல்லாருமே அது சொல்றது bjp சங் பரிவார் அமைப்பும் இல்லை, பத்திரிகை எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட நரேஷன்.
அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்த மோடி
கமுக்கமா இருங்க, எல்லாம் அந்த பக்கம் கவனத்தை திசை திருப்பதற்கான முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறதா தெரியுது. இன்னும் நம்ம ஊர் தந்தி பத்திரிகை இது ஒரு பெரிய பிரச்சனை. அந்த தந்தி பத்திரிகையினுடைய மரபு இருக்குது. நம்ம ஆதித்தனார் காலத்துல இருந்து அது வந்து தமிழ் தேசியம் அதெல்லாம் பேசி அப்படி ஒரு மரபு இருக்குது. ஒரு பச்சையான ஒரு மோசடி வேலை நடக்குது. அந்த மோசடி வேலையை உனக்கு முதல் பக்கத்தில் கொடுக்குன்னு சொல்ல ரெண்டாவது பக்கத்தில் தூக்கி போட்டிருக்க. எப்படியாவது அந்த செய்தியை பின்னோக்கி ரெண்டாவது பக்கத்துலேயே ஒரு பெரிய கவரேஜ் கொடுக்க வேண்டிய நிலைமை இருந்தனால கொடுத்துருக்காங்க. அப்போது நாட்டினுடைய மிக முக்கிய இந்தியா பொறுத்த ஜனநாயக நாடு, அதுக்கே ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு ஒரு புகார் வரும் பொழுது அதை முன்வைத்து மக்களிடம் விவாதத்தை கிளப்ப வேண்டிய ஊடகங்கள் அதை செய்யாத பொழுது சமூக ஊடகங்கள், சில மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அதில் ரெண்டு பெயர்கள் முக்கியமாக கவனப்பட்டுச்சு. ஒன்று வந்து ஆதித்யா ஸ்ரீவாத்சவா அப்படிங்கிற நபர். அவர் லக்னோக்காரர் தான். லக்னோவில் அவருடைய வீடு வந்து இந்திரா நகருங்கிற இடத்துல இருக்குது. அந்த வீட்டை தேடி போயிட்டாங்க. இப்போ அந்த வீடு வந்து அவங்க அப்பா வாங்கி வச்ச வீடு. அவங்க அங்கேருந்து முதல்ல படிப்புன்னு பொருட்டு பாம்பே வந்திருக்காரு. மாஸ்டர் டிகிரி எல்லாம் அவரை படிச்சிருக்காரு. மும்பைக்கு இடம்பெயர்ந்தவர் வந்து 2017-18 மும்பைக்கு இடம்பெயர்ந்து அங்கே வந்து தன்னுடைய ஓட்டிங் லிஸ்ட்டில் பேரை பாம்பேக்கு மாற்றிருக்காரு. பாம்பேக்கு மாற்றினவர் திரும்ப பெங்களூருக்கு வந்துட்டார். பெங்களூரில் வேலையில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இங்கே பெங்களூருக்கு லிஸ்ட் மாற்றிட்டாரு. இப்போ என்னன்னா அட்ரஸ் மாற்றினதுக்கு பிறகு லக்னோவில் அவர் ஓட்டர் லிஸ்ட்டில் ஒரு பேர் இருக்கக்கூடாது, அங்கே இருக்குது. திரும்ப அங்கேருந்து பாம்பேக்கு போனோம்னா பாம்பேலையும் லிஸ்ட்டில் இருக்குது. இப்போ பெங்களூர்லையும் இருக்குது. இப்போ இந்த லிஸ்ட்டை வச்சு rahul gandhi கண்டுபிடி மூணு இடத்துல எப்படி இருக்குது. இப்போ அந்த பாம்பேல இருக்கிறது லக்னோவில் இருக்கிறதுல அந்த ஓட்டு போட்டிருப்பாங்களே, அது எப்படி நடந்தது அதை சொல்லு அப்படிங்கிறது ஒன்று. அவர் ஸ்ரீவாஸ்தவர்கிட்ட கேட்குறாங்க. அவர் தான் இந்த விவரத்தெல்லாம் சொல்கிறாரு. இது ஒன்று. இன்னொன்று, ஒரே வீட்டில் 80 பேர் அப்படிங்கிற அந்த அசாத்தியமான இந்தியாவில் அனைவருக்கும் வீடு அப்படின்னு மோடி வந்து அறிவிச்சார். நான் சீக்கிரம் வீடு கட்டி கொடுத்துருவேன். 80 பேருக்கு ஒரு வீடு அப்படிங்கிறது வந்து புது திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் பெங்களூரில் வந்து அந்த திட்டத்தின் அடிப்படையில் வீடு கட்டியிருக்கிறாங்க. அந்த வீடு வந்து வீட்டில் ஒரு பாத்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ரூம், படுக்கிறதுக்கு ரூம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு வீட்டில் 80 பேருக்கு அட்ரஸ் இருக்கும்.
சிங்கிள் பெட்ரூம் கூட கிடையாது.
அவங்க தெருவில் எங்கேயாவே படுத்துருக்கலாம், அட்ரஸ் மட்டும் அந்த ஊர். நான் வந்து சமீபத்தில் அந்த நடைபாதையில் வசிக்கிற அந்த மக்கள் பற்றி போகும் பொழுது ஒரு இடத்துல வந்து அந்த பாட்டி வந்து ஒரு லைட்டு கம்பம் இருக்குல்ல, லைட்டு கம்பத்துக்கு கீழே அதான் அட்ரஸ், அந்த கம்பத்து பேர் நம்பரை போட்டு அட்ரஸோட உட்காந்துருந்தாங்க. இதுதான் இந்தியாவில் இருக்கிற, இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் ரேராக பார்க்க முடியும். வட நாடுகளில் அது அப்படிதான் இருக்குது. அந்த மாதிரி அந்த வீட்டில் அட்ரஸை வச்சுட்டு சட்டி சாமான் இல்லை, ஆட்கள் இல்லை, வீடு மட்டும் இருக்குது, அட்ரஸ். சரி இந்த வீட்டை செக் பண்ணலான்னு போனால் இந்தியா டிவி போயிருக்குது, ஒயர் போயிருக்கிறாங்க, ஐ மீன் நியூசிலாந்து போயிருக்கிறாங்க. போய் அங்கே செக் பண்ணால் முதல்ல இந்தியா டிவி கேட்கும்போது, இந்தியா டுடே கேட்கும்போது அந்த ஜெயராம் ரெட்டிங்கிறது தான் அந்த வீட்டினுடைய ஓனர். அவர்கிட்ட கேட்டால் அவர் வந்து முதல்ல நான் bjp காரன்னு சொல்கிறாரு. அப்புறம் என்ன குறுக்கு விசாரணை பண்ணுறாங்க, நான் bjp காரன் இல்லை, நான் ஓட்டு மட்டும் தான் போட்டேன். அப்புறம் என்ன இந்த விவரம்லாம், ஏங்க நான் 10 வருஷமாக வீட்டை வாடகை விட்டுட்டு இருக்கேன், அதில் வந்துடுவாங்க போயிருப்பாங்க, அப்படி இருந்திருக்கும் யாரும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. இப்போது நேராக வீட்டு பக்கத்துலேயே போய் செக் பண்ணுறேன். வாசலில் போய் இந்த திபங்கர்னு ஒரு ஆள் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து அந்த வீட்டில் வசிக்கிறாரு. நான் இப்போ தாங்க ஒரு மாசமா அங்கே இருக்கிறேன், இவங்கெல்லாம் யாருன்னே எனக்கு தெரியாது, 80 பேர் அவருக்கும் தெரியல. பக்கத்து வீட்டில் இருக்கிற அவர் பேர் வந்து நிதிஷ் மோண்டல், வெஸ்ட் பெங்கால்காரரு. அவங்களும் இவங்களை நான் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிறாரு. சரி வீட்டுக்காரரே கூப்பிடுவோம், அந்த ஓட்டர் லிஸ்ட்டை காமிச்சு இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை. இந்த ஓட்டு இல்லை, இந்த ஓட்டு இல்லை. அந்த 80 பேரையும் அவர் பார்த்ததே இல்லை. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, ஏங்க சுற்றி முற்றி பாருங்க, அது வந்து ஒரு லேன் மாதிரி இருக்குது, சுற்றி முற்றி பாருங்க, மொத்தம் 35 வீடு இருக்குது. 35 வீடுல வீட்டுக்கு 2 பேர்னு வச்சாலே 70 பேர் தான் தருவாங்க.
அந்த லைன்ல
ஆமாம், வீட்டுக்கு 2 பேர் வச்சாலே 80 பேர், 70 பேர் தான் வருவாங்க. 80 பேர் எப்படி வருவாங்க, எனக்கு யாருமே தெரியாதுன்னு. அப்போ ஒரு பச்சையான ஃப்ராடு. இப்போ ஆதித்யா ஸ்ரீவாஸ்தவாக்கா கூட இப்படி ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. ஒரே வீட்டில் 80 வாக்காளர்களை எங்கேருந்து கொண்டு வந்த, இதுல தேர்தல் கமிஷன் தவறாக நடந்திருக்கிறது. குறைந்தபட்சம் பாஜக சார்பாக பேசுகிற யாரும், எங்க rahul gandhi அபத்தமா பேசுறாரு, rahul gandhi தோல்வியின் காரணமா பேசுறாருன்னு சொல்ற பாண்டே, கோலாகல சீனிவாஸ் கூட ஒருத்தர் ஜேவி ஸ்ரீராம்னு ஒரு ஆள் உட்காந்து பேசுறாரு. எவனும் இதை பத்தி பேசல. ஒரே வீட்டில் 80 பேர் எப்படி இருக்க முடியும்? அப்ப தேர்தல் கமிஷன் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்கு, விசாரிக்கணும் கண்டிப்பா. பாஜக விசாரிக்கணும், ஜனநாயகம் தாங்க முக்கியம். அதை
இல்ல ஒரு 5 குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாரு. ஒன்று ஃபேக் அட்ரஸ், ஃபேக் ஐடி, அது மாதிரி வந்து ஃபேக் போட்டோ,
ஃபேக் போட்டோ, அப்புறம் வந்து ஃபார்ம் நம்பர் 6ல் வந்து அது வந்து தனியாக ஒரு அம்மா, ராணிங்கிற ஒரு அம்மா, அதுக்கு பேசுறாங்க.
முதியவர்கள்.
ஏன் நேற்று ஸ்ரீராம்னு ஒருத்தர் சன் டிவியில் பேசும்போது, ஏன் 60 வயசுல ஒரு முதல் டைம் ஓட்டு போடக்கூடாதா? அந்த அம்மாவுக்கு 60 வருஷமா நீங்கள் ஓட்டிங் ரைட்ஸ் கொடுக்காம வச்சிருக்கீங்க, அதனால தான் ஒரு ரகரகமாக மட்டும் கொடுக்குறாங்க. யாருமே ஒரே வீட்டில் 80, இன்னொரு வீட்டில் வந்து ஒரே வீட்டில் 46 பேர்னு ஒரு லிஸ்ட் போட்டிருந்தாங்க. அப்போ தேர்தல் கமிஷன் சில பிழைகளை செய்திருக்கிறது, தவறுகளை செய்திருக்கிறது. ஆகவே இது விசாரிக்கப்பட வேண்டும். ஒருத்தனும் பேசல. அங்கதான் நமக்கு சந்தேகமும் வருது. இவங்க எல்லாருமே பாண்டே எந்த கட்சியில் இருக்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு அவர் பேசின வீடியோ, பாண்டே தேர்தல் கமிஷன்கிற கட்சியில் இருக்கிறார், கோலாகல சீனிவாஸ் தேர்தல் கமிஷன்கிற கட்சியில் இருக்கிறார், ஜேபி ஸ்ரீராம் அந்த கட்சியில, அப்புறம் வந்து இவர் பேர் என்னது இந்த ஸ்ரீராம், அந்த ஆள் அந்த கட்சியில் இருக்காருன்னு சொல்ல வேண்டியது. தேர்தல் கமிஷன் ஒரு அட்டானமஸ் பாடி.
சுயசார்பான ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு வந்து எந்த கட்சி சார்பும் கிடையாது, அது சுயேட்சையானது, அதனால தான் நாம எல்லாரும் நம்பி ஓட்டு போடுறோம்னு சொன்னால் ஏன் ஒழுங்கா பண்ணல? உன்னால பாரு, கட்சிக்கு எங்கள் கட்சி கெட்ட பேரு, எங்கள் அரசாங்கத்துக்கு கெட்ட பேரு, நாங்கள் மக்கள்கிட்ட வந்து இவ்வளோ பரப்புரை செஞ்சு நல்லாட்சி செஞ்சு கொரோனா சமயத்தில் மக்களை சாக விட்டு டிமானிட்டைஸ்ல சாக விட்டுலாம் கூட நாங்கள் மக்கள்கிட்ட பரலோகத்துல இருந்தால் கூட கூட்டு வந்து நாங்கள் வாக்களிக்க வச்சிருக்கிறோம். ஆனாலும் நீ வந்து மக்கள் மத்தியில் எங்களுக்கு கெட்ட பேர் உருவாக்குற வேலையை செஞ்சுட்டு ஏ தேர்தல் கமிஷனே ஒழுங்கா பதில் சொல் அப்படின்னு கேட்டோம். எவனும் கேட்கல. மாறாக அந்த தவறை மறைக்கும் விதமாக ராகுல் காந்தியை அப்யூஸ் பண்றது, அவர் கேட்குற கேள்வியை நீங்கள் வந்து இல்லெஜிட்டிமேட், அது வந்து நியாயம் இல்லாதது. இது வந்து இப்பவும் இல்லை. rahul gandhi ஆரம்ப காலத்திலிருந்து அவர் ஒரு தலைவராக அரசியல் இந்த இது தேர்தலில் பங்கெடுக்க வந்த உடனே இந்த பப்புங்கிற டேர்ம் இருக்குல்ல, இப்போ தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் குறித்து ஒரு சொடலை சொடலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அதை கண்டுக்கல. ஆனால் வட இந்தியா முழுக்க ராகுல் காந்தியை ட்ரோல் பண்ணுற வேலையை கன்சிஸ்டண்டாக பண்ணாங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் தொடர்ச்சியாக வந்து பேசிகிட்டு இருக்கும்போது யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு தப்பு நடக்கும், அதை ஒரு 10 செகண்ட்ஸ் எடுத்து எல்லா வாட்ஸ்அப் குரூப்பும் பரப்புறது. 10 வருஷத்துக்கு முன்னால் நடந்ததை எடுத்துக்கொண்டு இப்படி பரப்பிக்கிட்டே இருக்குது. அப்படி பரப்புறதன் வழியாக ராகுல் காந்தியோட இமேஜை டேமேஜ் பண்ணுறது, அவர் கேட்கிற நியாயமான கேள்விகளை அபத்தம் என்று சித்தரிப்பது. இவர் என்னங்க பண்ண போறாரு, இவர் ஒன்றும் இல்லைங்க, இவர் யூஸ்லெஸ்ங்க, இந்த இமேஜை கண்டினியூஸாக கட்டமைக்கிறாங்க. அதே திட்டத்தை தான் இப்போ பண்ணுறாங்க. இப்போ வந்து rahul gandhi ஒரு மிக முக்கியமான கேள்விக்கு பதில் சொல்லு. கேள்விக்கு பதில் சொல்லாமல் ராகுல் காந்திக்கு அந்த பிரச்சனை, rahul gandhi எனக்கு உனக்கு என்ன பிரச்சனை, நீ இந்தியாவை அந்நிய நாடு, இப்போ ட்ரம்ப்புக்கு முன்னாடி ட்ரம்ப் வந்து போய் அங்கே நான் தான் என்ன போர் நிறுத்தம் பண்ணேன் அப்படின்னு இத்தனை வாட்டி சொன்னதுக்கப்புறம் உனக்கு தம் இருந்தா பதில் சொல்றேன்னு நாடாளுமன்றத்தில் rahul gandhi பேசினார். இவருக்கு அந்த தம்மே இல்லை, அதுக்கு பதில் சொல்ல. இப்போ இதுக்கு வந்து என்ன சொல்றாரு, நான் எந்த விலையும் கொடுக்க தயார், விவசாயிகள் விளைவிச்ச பொருளுக்கு விலை கிடைக்காதுங்கிற மாதிரியான நெருக்கடியில் இவர் எந்த விலையும் கொடுக்க தயாராம். இப்படி ஒரு பொம்மை பிரதமரை வச்சுக்கிட்டு அந்த பிரதமரை முட்டு கொடுப்பதற்கு இவர்கள்லாம் வரிசை கட்டி நிற்கிறாங்க. ரெண்டு முக்கியமான விஷயத்துக்கு இடையில இப்போ rahul gandhi திரும்ப திரும்ப ஒரு வீடியோ அப்டேட் போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு 8 நிமிஷம் வீடியோ இந்த ராகுல் காந்திங்கிற யூடியூப் பேஜில் இருக்குது. நான் ஒரு அரசியல் பாரம்பரிய குடும்பத்தில் பிறந்தவன், தேர்தல்களை கூர்மையாக கவனித்து வர்றேன். நாங்கள் எலெக்ஷனில் நீண்ட காலமாக பங்கெடுத்து வரும் பொழுது எங்களுக்கு வந்து உத்தரகாண்ட் தேர்தலில் எங்களுக்கு பொதுவான ஒரு மூடு இருந்தது, எங்களுக்கு சாதகமாக தான் மூடு இருந்தது. நான் பாரத் ஜோடோ யாத்திராவுக்கு போகிறேன், கிரவுண்டில் மக்கள் நம் பக்கம் இருக்கிறார்கள்ங்கிற எண்ணம் வருது, பெருந்திரளாக வர்றாங்க. இவர் வந்து மக்களை வந்து மேடையில் நின்றுட்டு இந்த கோட் சூட் போட்டுட்டு அந்த விலை உயர்ந்த காலாண்டு நின்றுட்டு அப்படி இல்லை, லோக்கலில் மக்களோட மக்களாக போகிறாரு. அழுக்கு படிந்த கரங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறாரு, கை கொடுக்குறாரு, அவங்களோட புழங்குறாரு, அவங்க காது கொடுத்து கேட்குறாரு. மக்களிடமிருந்து வந்த மூடு வந்து நமக்கு சாதகமாக இருக்குதுன்னு கேட்டால் உத்தரகாண்ட் எலெக்ஷனில் தோல்வி, சத்தீஸ்கரில் தோல்வி, மத்திய பிரதேசில் தோல்வி, மகாராஷ்டிராவிலையும் தோல்வி.
ஹரியானாவில் தோல்வி.
இப்போ மகாராஷ்டிராவுக்கு வரும்போது தான் எனக்கு டவுட் வருது. மகாராஷ்டிராவில் என்ன நடக்குதுன்னு கேட்டால், மகாராஷ்டிராவில் பெரும்பான்மை முற்போக்கு அமைப்புகள், பெரும்பான்மை அமைப்புகள் அங்கே இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சாதி மராட்டா சாதி. அந்த மராட்டா சாதியும் கூட மராட்டா மகர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாஜக எதிர்க்கிறாங்க. அப்படியான ஒரு நிலைமையை லோக்கல்ல மூவ்மெண்ட் அந்த பீமா கோரேகான் கேஸ்ல இருந்து bjp ஒரு பார்ப்பன ஒரு பனியாக்களின் கட்சி இப்படிங்கிற எண்ணம் திரும்ப அந்த பரப்புரை திரும்ப தொடங்கி என்ன எழுதுறாங்க, ஸ்வராஜ்யாங்கிற மேகசின்ல என்ன எழுதுறாங்க, என்ன அவங்க தமிழ்நாட்டை பார்த்து காப்பிடிச்சிட்டு இருக்காங்க, இது ரொம்ப ஆபத்தாச்சு, பார்ப்பன வெறுப்பு இங்கே பரவுது, ஃபட்னாவிஸ் வந்து சிவாஜிக்கு துரோகம் பண்ண பார்ப்பனருக்கு நிகரானவன்னு அங்கே ஒரு நரேஷன் வருது. இதெல்லாம் பார்த்து பயந்து நாடாளுமன்ற தேர்தலில் பேசியிருந்த போதும் கூட நாடாளுமன்ற தேர்தலில் congress அணி வந்து ஸ்வீப் பண்ணுது கிட்டத்தட்ட. அப்போ ஸ்வீப் பண்ணதற்கு பிறகு ஒரு 5 மாதங்களில் மகாராஷ்டிரா தேர்தல் நடந்தா 5 மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு சேர்க்காத அளவுக்கு இன்னும் அதிகமான எண்ணிக்கையில் வாக்காளர்களை சேர்த்திருக்கீங்க. சேர்த்த வாக்காளர்கள் சரியில்லை. சில தொகுதிகளில் வந்து இப்போ வந்து திடீர்னு வாக்கு எண்ணிக்கை அதிகரிக்குது, சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் கொடு,
இல்லை, அப்படி கேட்டப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா 45 நாளுக்குள்ள வந்து அழிச்சிடணும்னு அப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க.
நீ வந்து 45 நாளுக்குள்ள புகார் கொடு. இப்போ ராகுல் காந்தியினுடைய இது என்ன, rahul gandhi அவர் கர்நாடகா சென்ட்ரல் தொகுதியை முழுக்க ஆய்வு செய்யல. அவரை போய் அவங்ககிட்ட சொன்னா அவங்க நம்ம வேலை பார்க்குற வாலண்டியர்ஸ் சொல்லியிருக்காரு, நான் பாருங்க 6 தொகுதி, நம்ம வந்து 6 தொகுதி 7 தொகுதி கிட்ட ஜெயிக்கிறதா இருந்தோம், 7 தொகுதியும் செக் பண்ணுங்க அப்படின்னா 7 தொகுதியில செக் பண்ண முடியாது. சரி ஒரு தொகுதியை செக் பண்ணுங்க, ஒரு தொகுதியும் செக் பண்ண முடியாது, ஒரு நாடாளுமன்ற தொகுதி செக் பண்ண முடியாது. ஏங்க செக் பண்ண முடியாதுன்னா ஒரு பேப்பர் பண்டல் காமிச்சிங்க, அது 7 அடிக்கு இருந்திருக்குது, 7 அடிக்கு 4-5 ரேக்கு இருக்குது, 7 அடிக்கு இதை வந்து செக் பண்ண முடியாதுங்க. அப்போ குறைந்தபட்சம் ஒரு சட்டமன்ற தொகுதியாவது செக் பண்ணுங்கன்னா அது மகாதேவபுராவை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்போது rahul gandhi இதை பரிசீலிக்க வேண்டும் என்றால் எனக்கு 2 விஷயம் வரும். டிஜிட்டல் டேட்டாவை கொடு. டிஜிட்டல் டேட்டா நம்ம கம்ப்யூட்டரில் போட்டு இப்போ தான் ஏஐ டெக்னாலஜிலாம் வந்திருக்க இடையில டூப்ளிகேஷன் கண்டுபிடிச்சின்னு சொல்லி ஓசிஆர் பண்ண பண்ண அந்த எழுத்துக்களை டிடெக்ட் பண்ண முடியும். ஏ பி அப்படின்னு டிடெக்ட் பண்ண முடிய அந்த பிடிஎஃப் ஃபைல சாஃப்ட் காப்பியை கொடுத்துருந்தா ஏஐல கொடுத்தா டூப்ளிகேஷன் அதுவே கண்டுபிடிச்சி கொடுத்துரும். என்னென்ன இருக்குது, சிமிலாரிட்டிஸ் இருக்குது, இதில் வேறு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் குவாரிஸ் அனலைஸ் பண்ணால் சீக்கிரமே கண்டுபிடிச்சிடலாம். அவரை சொல்கிறாரு 15 நிமிஷத்தில் இந்தியா முழுக்க இருக்க இந்த விஷயத்தை நாங்கள் மோசடியை அம்பலப்படுத்தியிருப்போம், அதனால தான் இவன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
மோடி திருட்டுத்தனமாக பிரதமராக இருக்கிறாருன்னு சொல்றாரு நேரடியா.
ஆமாம், அவர் இதெல்லாம் சொல்லிட்டு தான் சொல்கிறாரு, எங்களுக்கு ஓசிஆர் டேட்டா கொடுக்கல, வீடியோ கொடுறாங்கன்னா 45 நாளில் நாங்கள் அழிச்சிடணும், 45 நாளில் எதுக்கு அழிக்கணும்னு தேர்தல் கமிஷன் சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா? நான் பாருங்க, ஒருத்தவங்க ஓட்டு போட போகிறாங்க, அவங்களோட வீடியோ கொடுத்தா அவங்களுடைய பிரைவசி பாதிக்கப்பட்டுரும், அதனால கொடுக்கக்கூடாது. ஒருவேளை இன்னார் இன்னாருக்கு தான் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சா நான் என்ன சொன்னேன், உள்ளே போய் ஓட்டு போடுற வீடியோ கொடுக்காத, வெளியில க்ரௌடு நின்று இருக்குல்ல, நீ என்ன சொல்ற, சாயந்தரம் 4:30 மணிக்கு மேலே அப்படி சாரசாரையா வந்து லட்சக்கணக்கில் ஓட்டு அதிகரிச்சு சொன்னா வெளியில இருக்க க்ரௌடுக்கு கூட்டத்தை காமி, அதை கேட்கறேன், அதையும் கொடுக்க மாட்டேங்கிறேன். சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்க மாட்டேங்கிறேன். டேட்டா கொடுத்தா அவன் சவால் விடுறான், உங்ககிட்ட இருக்க டெக்னாலஜி வச்சு இவ்வளோ பேப்பரை எத்தனை ஆள் வச்சு இந்தியா முழுக்க ஒரு தொகுதிக்கு 7 அடிக்கு பேப்பர் இருக்கு, 7 அடிக்கு 2-3 அடிக்கு ஒரு தொகுதி முடிஞ்சு, இவர் இந்தியாவில் இருக்க இத்தனை சட்டமன்ற தொகுதி இதில் மட்டுமே பெங்களூர் சென்ட்ரலில் மட்டுமே 8 தொகுதி. அப்போ 8 தொகுதி பேப்பரையும் செக் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு 6 மாதம் இல்லை, இந்த ஆட்சி முடிஞ்சு போயிடும். அவங்க சொல்கிறதே நாங்கள் மோசடி பண்ணுவோம், ஃப்ராட் பண்ணுவோம், உங்களால் ப்ரூவ் பண்ணவே முடியாதே அப்படின்னு சொல்லி உன்னுடைய ஜனநாயகத்துக்கும் பெப்ப உங்கள் அப்பனுக்கும் பெப்பேங்கிற மாதிரி இவங்க பண்ணுறத அந்த மோசடியை கொஞ்சம் மெனக்கிட்டு ஒரு சாம்பிளை கொடுத்துருக்காரு. அந்த சாம்பிளை கொடுத்ததை ஒட்டி தேர்தல் கமிஷன் என்ன பதில் சொல்லிருக்கணும்? சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, என்கிட்ட இந்த ப்ரூஃப் இருக்குது, நீங்கள் சொல்கிற ப்ரூஃபும் எங்கள் சொல் ப்ரூஃபும் வேற வேற, நீங்கள் வந்து தப்பாக சொல்கிறீங்கன்னு சொல்லணும். தேர்தல் கமிஷன் அதையும் சொல்லல. மாறா என்ன பண்ணிருக்குது, மக்கள்லாம் என்ன பண்ண தொடங்கிட்டாங்க, போய் அஜய் ஸ்ரீவாத்சவா அப்படி ஒரு ஆளே இல்லைங்கன்னு தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்கு. இன்னும் இருக்காங்கடான்னு சொல்லி அவங்க தேர்தல் கண்டுபிடிச்சி என்ன பாரு லக்னோவில் ஒரு பேரே இல்லைங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற எலெக்ஷன் கமிஷனோட CEO சொல்றாரு. மக்கள் கண்டுபிடிச்சு என்ன பாரு, இந்த எபிக் நம்பர், EPIC number, என்ன நம்பர், இந்த நம்பர் லக்னோவில் இந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லி எடுத்து போட்டாங்க. இப்போ எடுத்து போட்டோடனே என்ன பண்ண தொடங்கிடுச்சுன்னா தேர்தல் கமிஷன், சாரிங்க தப்பு நடந்துருச்சு அப்படிலாம் சொல்ல, அந்த தேர்தல் கமிஷனுக்குள்ள டேட்டா எடுக்கிற இது எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட முடக்கி வச்சிருக்காங்க. மக்கள் கண்காணிக்க தொடங்கியவுடன் டேட்டாவை மறைக்கிறேன்னு சொன்னா எங்க அப்பன் குதிர்க்குள்ள இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அது வருது. அப்படி பச்சையான ஒரு மோசடி செஞ்சிருக்கிற, பாஜகவுக்கு ஃபேவராக செஞ்சிருக்கிற, பாஜகவுடைய இந்தியாவில் இருக்க மக்கள் சுரணக்கட்ட ஒரு மாடாவோ அல்லது ஒரு ஒரு விலங்காகவோ இருந்தால் மட்டும்தான் ஒரு 10 ஆண்டு கால மோடி ஆட்சிக்கு பிறகு கோபம் கொள்ளாமல் வருத்தம் கொள்ளாமல் இருக்க முடியும். இங்க இருந்து நம்ம கொரோனா சமயத்துல நடந்தாங்கல்ல, டிமானிட்டைசேஷன் சமயத்துல எவ்வளவு பாடாப்பட்டாங்க, கொஞ்சம் ரோசம் கூட வராதா? ரோசமே வராது. அதுதான் இந்த மோடி ஆட்சியை சகித்துக் கொள்கிறார்கள். ஏன்னா அவர் விஸ்வகுருன்னு சொல்றாங்க. அப்படி இல்லை, மக்கள் மத்தியில கோபம் இருக்குதுங்கிறது சாம்பிள் சாம்பிளா வந்தது. அப்ப இவன் ஒட்டு மொத்தமாக ஃபோர்ஜரி பண்ணா மாட்டிப்போம், அப்போ நம்ம டாக்டிக்கலாக ஃபோர்ஜரி பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் சில தொகுதிகளை தெரிஞ்சு நமக்கு என்னப்பா ஜெயிக்கிறதுக்கு இவ்வளோ வேணும், ஒரு 25 தொகுதியில் ஃபோர்ஜரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி 25 தொகுதியில் ஃபோர்ஜரி பண்ணி ஒரு ஃபோர்ஜரி செஞ்சு ஒரு கூட்டு களவாணித்தனம் பண்ணி பிரதமராக இருக்கிறார் மோடி அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. இப்போ வரைக்கும் மோடி வாய திறக்கல. என்ன பார்த்தா சொல்றேன், நான் யார் தெரியுமா, 56 இன்ச்சு அப்படின்னு எந்த விதமான பதிலும் வரல. பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர்கள் வழக்கம் போல அந்த அவதூறு பேசுறாங்க, rahul gandhi அது தெரில இது தெரில இப்படின்னு வாய்ச்சவடால் அடிக்கிறாங்க. கர்நாடகாவில் மக்கள் மத்தியில் நின்று பேசுறாரு அவர் ரேலியில. அவர் என்ன சொல்றாருங்க பாருங்கப்பா, கான்ஸ்டியூஷன் இந்த புக்கு தான் முதன்மையானது, நீங்கள் தொடுக்கிற தாக்குதல் இந்த அரசியல் சட்டத்தின் மீது நடத்துகிற தாக்குதல். அரசியல் சட்டத்தின் மீது நடத்துகிற தாக்குதல்னா என்ன? இந்த இப்போ நான் எனக்கும் நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு அப்படி நம்பிக்கை இருக்காது. இந்திய அரசியல் சட்டம் என்பது சர்வ வல்லமை படைத்தது, அது எல்லா சர்வ ரோக நிவாரணம் அப்படிலாம் இல்லை. நம்ம காலங்காலத்துக்கு நம்மளுடைய தேவைகளுக்கு ஏற்ப அமெண்ட் பண்ணியிருக்கிறோம், திருத்தங்கள் செஞ்சிருக்கிறோம். ஆனால் வித்தின் the limit, அந்த அரசியல் சட்ட விழுமியங்கள் மீறாமல் இதை செய்ய வேண்டும் தான் நம்முடைய கோரிக்கையாக பெரும்பாலும்.
அதுதான் இது ஒரு தேசமா இருப்பதற்கே காரணம்.
சரியா? இப்போ அந்த அரசியல் சட்டம் சில உரிமைகளை வழங்கியிருக்குது. அதுல one man one value one vote, ஒரு மனிதனுக்கு ஒரு மதிப்பு ஒரு ஓட்டு. ஒன் மேன் பல வேல்யூ பல ஓட் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வர்றான்னா இந்த விஷயத்தை அம்பலப்படுத்த இவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள், இன்வெஸ்டிகேட் பண்ண தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்த உடனே இவங்க என்ன பண்றாங்க, ஓகே இப்போ இந்த சைடாக போறாங்களா, நம்ம அந்த சைடாக ஓடுவோம்னு சொல்லி அந்த பக்கமாக உருள்ற வேலை தான் எஸ்ஐஆர், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிப்போர்ட். அங்கே போய் பண்றாங்கல்ல, அங்கே என்ன பண்றாங்க,
இல்ல இப்ப அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்கல்ல. இப்ப நீங்க rahul gandhi சொல்றதெல்லாம் உண்மைதான், அதை சரி செய்யறதுக்கு தான் நாங்க வந்து எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்கிறோம் பீகார்ல. ஆனா நீங்க அதையும் எதிர்க்கிறீங்களா, அதை ஆதரிங்கன்னு சொல்றாங்க.
rahul gandhi சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு அவங்க எங்கேயும் சொல்லல. சுப்ரீம் கோர்ட்டில் இது தொடர்பாக விசாரணை நடக்கும் பொழுது இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால நாங்கள் சரி பண்ண முயற்சி பண்ணுறோம்னா தப்பே இல்லைடா, நான் எங்கெல்லாம் சரி பண்ணணும்னு நீ கேட்கணும். அப்படி இல்லை. என்ன இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஹோட்டலில் சரி பண்ணும்போது நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க, டூப்ளிகேட் என்ட்ரிஸ் இருந்திருக்கும். இதை நான் செக் பண்ணுறேன்னு சொன்னால் இப்போ இவ்வளோ நாள் பிடிங்கிட்டா இருந்தேன்னு சாதாரண மக்கள் கேட்பாங்கல்ல. நீங்களும் கேட்க மாட்டீங்க, நான் கேட்க மாட்டேன். ஆனால் சாதாரண மக்கள் நீ பிடிங்கிட்டு அந்த மகாராஷ்டிரா தேர்தல் நடக்குது, தேர்தலில் உங்களுக்கு மேண்டேட் வரணும், யார் வரணும்னு தேர்ந்தெடுக்கணும், செத்தவனால ஓட்டு போட முடியாது, அந்நியர்கள் அந்நிய நாட்டினர் ஓட்டு போடக்கூடாது, டூப்ளிகேட் ஓட்டு வரக்கூடாது, மக்களுடைய கருத்துக்கள் தான் பிரதிபலிக்கப்படணும்னு உனக்கு அக்கறை இருந்தால் உனக்கு எதுக்கு மக்கள் காசுல சம்பளம்? எலெக்ஷன் கமிஷன் வச்சிருக்க, மக்கள் காசுல சம்பளத்தை வாங்கிட்டு மகாராஷ்டிராவில் டூப்ளிகேட் ஓட்ஸ் ஏன் வருது, கர்நாடகாவில் டூப்ளிகேட் ஓட்ஸ் ஏன் வருது, மத்திய பிரதேசல ஏன் வருது? அப்போ நாட்டுடைய அந்த மக்கள் மனநிலையை பிரதிபலிக்காத ஒரு தேர்தலை நீ நடத்துகிறேங்கிறது வந்து ஒன்று எதிர் குற்றச்சாட்டு. ஆனால் நீ என்ன பண்ற, தேர்தல் கமிஷனையும் சேர்த்து bjp ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து முட்டு கொடுக்கறத பார்க்கும்போது ஒரு கான்ஸ்டியூஷன் நமக்கு ஒரு உரிமை வழங்குது. நீங்கள் தான் எப்பா அந்த என்னது இந்த ஒரு படத்தில் இந்த நக்மா கவுண்டமணிலாம் இருக்கும் பொழுது அந்த காலிங் வந்து லவ் லெட்டர் கொடுப்பார்ல, நீங்கள் தான் காலிங். அந்த மாதிரி இந்த கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது, நீங்கள் தான் எஜமானர், நீங்கள் சொல்கிறது படி தான் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும். மோடி யார் தேர்ந்தெடுத்தது? நீங்கள் தான் தேர்ந்தெடுத்தீங்க. நான் ஓட்டே போடலையே. இல்லை, அப்படி கிடையாது. இந்த நாட்டில் பெரும்பான்மை மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அந்த எம்பிக்கெல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. மோடி உங்களுக்கும் பிரதமர் தான் சொல்றீங்க. ஆனால் இப்போ எனக்கு என்ன தோணுது, மோடி நான் தேர்ந்தெடுக்காமல், இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்கள் வாக்களிக்காமல் ஒருவர் என் மேல் உட்கார்ந்து கொண்டு எனக்கு எதிராக சட்டங்களை போடுகிறது, அல்லது எனக்கு விருப்பம் இல்லாத சட்டங்களை கொண்டு வருது. விவசாய சட்டத்திலிருந்து பல சட்டங்களை இப்போ வந்து 370 அல்லது இன்னும் பல சட்டங்கள் இவங்க கொண்டு வர்றது வந்து நான் கொடுக்காத மேண்டேட், நான் கொடுக்காத ஆதரவை வச்சுக்கிட்டு என் பெயரால் செய்யப்படும் பொழுது எனக்கு அடிப்படையில் என்ன வரணும்னா எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி, ஒரு பயம் வரணும். மதன் இருக்காரு, மதன் பேரை சொல்லி யார்ட்டையா போயிட்டு மதன் உங்ககிட்ட ஒரு 5000 வாங்க சொன்னாரு, நான் வாங்கிட்டு வந்தா உங்களுக்கு கோரமா இல்லையா? நீங்கள் சொல்லாத பொழுது அப்போ நான் சொல்லாத, நான் வாக்களிக்காத ஒருவர் பிரதமர் ஆயிருக்கிறார் என்பது சட்டப்படி செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறத அம்பலப்படுத்த தொடங்கியிருக்கிறார். இப்போ அங்கங்கே சில கட்சிகள் சில அமைப்புகள் பேச தொடங்கியிருக்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு எழுச்சி வரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கணும். ஒன்றும் இல்லை, இந்த தேர்தல் பாதை திருடர் பாதை இந்த முழக்கத்தை கேள்விப்பட்டிருக்கோம். இது கிட்டத்தட்ட ப்ரூவ் பண்ணுது இல்லை, தேர்தல் பாதை திருடர் பாதை மாதிரி இருக்குல்ல. திருட்டு பசங்களாம் சேர்ந்து ஏன்டா எங்களுடைய நாங்கள் தேர்ந்தெடுக்காத, நாங்கள் சொல்லாத கருத்தை எங்கள் மேலே எப்படி திணிக்கிறீங்க? இவர் என்ன சொல்றாரு? இவர் அமித்ஷா அந்த பக்கம் போயிட்டு நக்சல்பாரிகள், நக்சலைட், மாவோயிஸ்ட் நீங்கள்லாம் ஒழுங்கா சரண்டர் ஆகுங்க, ஜனநாயக பாதைக்கு வாங்க அப்படின்னு அவங்கள கூப்பிடுறாரு. நீங்க முதல்ல ஜனநாயக பாதைக்கு வாங்கடா, இந்த நாட்டில் அரசியல் சட்டத்தை வீழ்த்துவதற்கே ஒரு நோக்கத்தோடு வேலை செய்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு பாஜக மேலே உண்டு. போன எலெக்ஷன்ல அந்த அந்த விஷயத்தை வச்சு தான் Congress இந்தியா அலைன்ஸ் இருந்துச்சு. நீங்க வந்தாங்கன்னா சட்டத்தை திருத்திடுவாங்க, தங்களுக்கு சாதகமாக மாற்றிடுவாங்க.
இல்ல, அவ்வளவு பிரச்சாரம் செய்தும் 240 சீட்டு தானே ஜெயிச்சாங்க.
நீங்க பிரச்சாரம் செஞ்சீங்க, அவங்க மோசடி செஞ்சாங்க. நீங்க பிரச்சாரம் மட்டும் தானே செஞ்சீங்க. இந்த அமைதிப்படையில டயலாக் உண்டு இல்லை, அவர் மணிவன் கிட்ட ஒருத்தர் தியாகு நினைக்க அவர் பேசுவார், எங்க ஊர் பொட்டியை திறக்கணும் அப்புறம் தான் இருக்கு, டேய் உங்க ஊர்ல தான்டா கல்லை ஒட்டே குத்திருக்கோங்கிற மாதிரி. உங்களுடைய கோர் கான்ஸ்டியன்ஸ் எதுவோ எங்க நீங்க பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட இந்த அவர் 25ன்னு சொல்றாரு, நிறைய எண்ணிக்கையில சீட்ல காங்கிரஸுடைய வெற்றி ஒரு க்ளோஸ் மார்ஜின்னு பாஸ் ஆயிருக்குது. அவங்க லூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல, 25 தொகுதியில க்ளோஸ் மார்ஜின்ல வந்து இதாயிருக்குது. ஆனா நமக்கு 5:30 மணிக்கு மேல 7.56% ஓட்டு விழுந்ததா ஒண்ணு சொல்றாங்க இல்லையா? இது இந்திய வரலாற்றில் எப்பவுமே இருந்தது இல்ல.
அவங்க வரலாறு படைக்கிறாங்க. மக்களை ஏமாத்துறதுல இது வரைக்கும் இருந்ததுல ஒண்ணும் இல்லைங்க. இப்போ வந்து இந்த தேர்தல் செல்லாது அப்படின்னு சொல்லி இந்திரா காந்திக்கு ஒரு மேண்டேட் கிடைச்சதுல்ல, இந்திரா காந்திக்கு மேண்டேட் கிடைச்சி இந்த தேர்தல் சொல்லாது சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு. இந்த தேர்தல் சொல்லாது இவன் சொல்ல மாட்டான். இப்போ நீதிமன்றம் என்ன பண்ணுது, நீதிமன்றத்திட்ட இங்கே போகிறாங்க. நீதிமன்றத்தில் போய் rahul gandhi இந்த தரப்பில் போயிட்டு அவங்க கேட்குறாங்க, எங்களுக்கு ஓசிஆர் தரப்பில் ஓசிஆர் பண்ணப்படுற அந்த காப்பி கொடுங்கன்னு சொன்னால் நீதிமன்றம் என்ன சொல்லுது, அப்படிலாம் கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லுது. அப்போ யாருக்கு யார் முட்டு கொடுக்குறா? இந்த இன்ஸ்டியூஷனை உண்மையிலேயே அது டிரான்ஸ்பரண்ட் ஆனது. இப்போ மக்களுக்கு சாதாரண இவனுக்கு ஓட்டு போட்டான்னு போடலான்னு நம்ம வீட்டுக்குள்ளே உட்கார்ந்தா கூட எவனாவது ஓட்டு போட்டுருவாங்கிற ஒரு மனநிலைக்கு மக்களை தயார்படுத்துகிறார்கள். உங்கள் வாக்கு அதுக்கு எந்த மதிப்பும் இல்லை. நீங்கள் ஓட்டு போட்டாலும் போடலனாலும் நாங்கள் தான் வருவோங்கிற ஒரு செய்தியை சொல்லும் பொழுது மக்கள் திரண்டு. இப்போ தமிழ்நாட்டில் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன நினைக்கிறோம், திமுக ஜெயிச்சிச்சு, அப்போ தேர்தல் ஃபேராக தான் நடக்குது, அது கட்சி ஆளுங்கட்சி திமுக, அது என்ன சொல்லும், ஓகே நாங்கள் ஜெயிச்சிட்டோம், ஓகே ஃபைன் அப்படின்னு திமுக சொல்லலாம். ஆனால் bjp யோட எண்ணிக்கை கூடுதில்ல, அந்த எண்ணிக்கை கூடுவதை பற்றிய கவலை நமக்கு வரணும். அவன் அந்த கவலையை காமிச்சு தான் மெல்ல அதை வளர்றதுக்கான ஏற்பாடு பண்ணுறான். அது மெல்ல மெல்ல
இல்ல, இப்ப rahul gandhi ஒண்ணு சொல்றாரு இல்லையா, இப்ப நாங்கள் கடந்த தேர்தலில் பெற்ற ஓட்டுகள் வந்து குறையல, அது இருக்குது. ஆனா வந்து புதுசா ஒரு கோடி ஓட்டு வந்து கூடி இருக்குது, அது வெற்றி தோல்வியை தீர்மானிச்சிருக்குது.
அதை கோலாகல சீனிவாசன் உருட்டினார். அவர் கோலாகலமாக உருட்டு சொல்றாரு. ஒரு கட்சியினுடைய வேலை என்ன? புதிய வாக்காளர்களை கொண்டு வருவது. புதிய வாக்காளர்களை கொண்டு வருவது ரெண்டி போலி வாக்காளர்களை கொண்டு வந்திருக்க. போட்டோவை காணல. லக்னோவில் இருக்கிறவன் பாம்பேல எதுக்கு ஓட்டு போடுறான் ஃபஸ்ட்டு? அவன் பாம்பேல ஓட்டே போடலன்னு சொல்றான். அந்த இந்தியா டிவியினுடைய கவரேஜ், இந்தியா டுடே கவரேஜில் அவர் என்ன சொல்றாரு, நான் அந்த பக்கம் போகவே இல்லைங்க, அந்த ஆள் கொஞ்சம் படித்தவர். நம்ம ஊரில் படித்தவன் எவ்வளோ ஆர்வமாக ஓட்டு போடான்னு தெரியும். அந்த ஓட்டை அவர் ஓட்டை எவன் போட்டான்னு தெரியல. அப்போ கள்ள ஓட்டு போட்டிங்களா? இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லணும்ல. இந்த புதிய வாக்காளர்கள் இருக்காங்களே, புதிய வாக்காளர் வந்தவன் எல்லாருமே அது எப்படி கரெக்டாக bjp ஓட்டு போடுறான்? இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள், நீங்கள் புதிய தலைமுறை வாக்காளர்கள், முதல் தலைமுறை வாக்காளர்கள், முதல் முதல்ல வாக்களிக்க வர்றாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இளைஞனுக்கு என்ன அனுபவம் வந்து பாஜக கொடுக்கும்? பாஜக என்ன கொடுக்குது? வேலையே கொடுக்கறது இல்லை. இந்தியாவில் கிட்டத்தட்ட நேற்று ட்ரம்ப் சொன்ன மாதிரி நீங்கள் வாய்ப்பு இருக்கவங்க படிங்க, ஃப்ரண்ட் லைனில் கட்டுரை வந்திருக்கு. இந்தியன் எக்கனாமி எவ்வளோ டெட்டாக இருக்குது. அவன் என்ன சொல்கிறான், ஜிடிபி வந்து நாங்கள் அப்படி மேலே வளர்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கு சரியான விளக்கம் என்ன தெரியுமா? அதில் பாதாளத்துக்கு போயிடுச்சு. இப்போ மெல்ல வளர்ந்த உடனே பள்ளத்துலேருந்து மேட்டுக்கு வந்தோன்னா ஓ வளர்ந்துருக்குதோ அப்படின்னு தோணுது. அதான் GDP rise. FDI, foreign direct investment, அது வந்து வெளிநாட்டுக்கு எவ்வளோ காசு போகுதோ அதுக்கு நிகரான காசு தான் வருது. அப்போ கிட்டத்தட்ட இன்வெஸ்ட்மெண்ட் நமக்கு நிகரமாக எக்ஸ்ட்ராவாக இருக்குதுன்னா அது கிட்டத்தட்ட ஜீரோ வாங்குற லெவலுக்கு வந்துருச்சு. இந்த லெவலில் இருக்கும்போது இந்திய பொருளாதாரத்தில் மக்களுடைய வாங்கும் சக்தி குறையுது. மக்கள் வந்து வேலை வாய்ப்பு வந்து மெல்ல மெல்ல இப்போ வந்து லே ஆஃப் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த அனுபவத்தில் இருக்கிற இளைஞர்கள் சரி சரி நம்ம இன்னும் தெருவிலே கிடப்போம், நம்ம தெருவில் இருப்பது தான் சரி, நாம் இளைஞர்கள் நாம் தெருவில் நாம் இப்படி சுற்றி கொண்டிருப்பது தான் சரி, அதுக்கு சரியான ஒரு கட்சியை வந்து பாஜக ஓட்டு போடுறாங்களா?
அப்படியே வந்தாலும் கூட ஒரு 50% அவங்களுக்கு போட்டோம். இதர கட்சிகள் இருக்குல்ல, சிவசேனாவுக்கு கொஞ்சம் போனோம், அல்லது வந்து சரத்பவார் கட்சிக்கு கொஞ்சம் போனோம், congress கொஞ்சம் போனோம்ல. எங்கேயுமே போகாம ஒரு கோடியும் அப்படியே இங்கேயே விழுது இல்ல.
இல்லைங்க, எங்கள் ஓட்டு விற்பனைக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே. நீங்கள் பழைய கேஸை வச்சே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை வந்து இந்த ஸ்ரீவாத்சவா அவர் மேபி அதில் ஈடுபடாமல் இருந்திருக்கலாம். உன் பேரில் அங்கே ஒரு ஓட்டு இருக்குது, நீ அந்த பக்கம் வராத, அல்லது உன் வீட்டு பேரில் ஒரு 80 ஓட்டு நாங்கள் பதிஞ்சுக்கிறோம், நீ கண்டுக்காமல் இருந்துக்கோ, இப்படிங்கிற பேரில் டீல் நடந்திருக்காதுங்கிறது என்ன உத்தரவாதம்? இந்த வாக்குகளை இந்த பாருப்பா எலெக்ஷன் வருது, நாங்கள் ஓட்டு ஏற்கனவே தமிழ்நாட்டில் என்ன பண்ணாங்க, அம்மா அவங்க மொபைல் கொடுங்க, ஓகே மெசேஜ் இருந்துச்சு, நீங்கள் bjp யில் சேர்ந்துட்டீங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? இதை செஞ்சவங்க அந்த பக்கம் வந்து ஓட்டுகளை பேரை சேர்க்கிறாங்கிற பேரில் அட்ரஸ் கொடு, ப்ரூஃபை கொடு, ரைட்டு உட்காந்து நம்பர் நம்பராக அடித்து எத்தனையோ வாக்காளர்களை அப்படி டூப்ளிகேட்டாக சேர்த்துருக்குறாங்க. இப்போ வந்து முன்னாடி இந்த எலெக்ஷன் தேர்தல் வந்ததுக்கு பிறகு rahul gandhi எழுதுகிற கட்டுரையிலும் பிறர் சொன்னாலையும் ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ் இவங்க எங்கேயோ இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா லக்னோவில் இருக்கான், திடீர்னு பார்த்தா பீகாரில் இருக்கிறான், திடீர்னு பார்த்தா இந்த பக்கம் டெல்லியில் இருக்கான், திடீர்னு பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கான். இப்படி இவன் யாரு? அப்படி போய் மாறி மாறி ஓட்டு போட முடியாதுல்ல. அப்படி மனிதர்கள் உழவவில்லை, இவர்கள் பெயர்களை பயன்படுத்தி போலியாக வாக்காளர்களை இணைத்திருக்கிறார்கள் என்பது குற்றச்சாட்டு. இப்போ வந்து நேற்று ஸ்ரீராமன் என்ன சொல்றாரு பேசும்போது, ராமர் வந்து ராமர் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும். அதே போல தேர்தல் கமிஷன் முதல்ல அதை வந்து யார்கிட்ட சொல்லணும்? ராமன்ட்ட சொல்லணும். ராமன் தான் முதல்ல சீதையை தீ குளிக்க சொன்னது. அவர் ராவணன்ட்ட வந்து கூட்டம் வந்தாலும் தீ குளிக்க சொன்னது. அதுக்கு பிறகு தெருவில் போனும்போது எவனோ ஒருத்தன் மூணாம் மனுஷன் சொன்னான்னு சொல்லி திரும்ப அந்த அம்மா வந்து காட்டுக்கு அனுப்பி வச்சது. கடைசியில் அம்மா உனக்கு உன் சகவாசமே வேண்டாம்னு சொல்லி பூமி மாதாக்குள்ள போயிடுச்சுன்னு ஒரு கதை. இது இவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், நம்ம ஊரில் இந்த கண்ணகி கதை தான், சீதை கதையோட கண்ணகி கதை தான். கேள்வி கேட்டால் பதில் சொல்லு.
இப்போ அரசுக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் இன்று வரைக்கும் மோடி வாய் திறக்கலை. தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுது? மிரட்டுது. ஏங்க நீங்கள் வந்து இப்படி ஒரு புகார் சொல்லியிருக்கீங்க, இந்தாங்க பதில் அப்படின்னு சொல்ல. புகார் சொல்கிறீங்களா? நீங்கள் வந்து ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்க, அதில் உங்க கையெழுத்து போட்டு பிரமாண பத்திரமாய் கொடுங்க. உங்களுக்கு வந்து சட்டப்படி நாங்கள் வந்து தண்டிப்போம். ஒருவேளை நீங்கள் போலியான ஒன்று சொன்னீங்கன்னா உங்கள் மேலே நாங்கள் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யணும், அஃபிடவிட் தாக்கல் செய்யணும். அதில் வந்து நீங்கள் வந்து இது ஒருவேளை அது பொய்யா இருந்தால் என் மேலே நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உத்தரவாதம் கொடுங்க. நாங்கள் அதன்படி இதை விசாரித்து அப்புறம் நடவடிக்கை எடுப்போம் உங்கள் மேலேன்னு சொல்கிறது வந்து மிரட்டுறது. இப்போ rahul gandhi இந்தியாவில் எதிர்கட்சி தலைவர். அவர் ஒரு புகார் சொன்னால் அதுக்கு பதில் சொல்லணும் பொறுப்பாக தேர்தல் கமிஷன். எதிர்கட்சி தலைவர்னா என்ன? rahul gandhiங்கிற தனிநபர் இல்லை. இத்தனை எண்ணிக்கையில் கோடிக்கணக்கான மக்கள் வாக்களித்து அதனுடைய பிரதிநிதியாக உட்கார்ந்து அவர் அங்கே அனுப்பியிருக்கிறத கேள்வி கேட்க அனுப்புறது நீங்களும் நானும் தானே. அவர் நம்மளையும் சேர்த்து தான் தேர்தல் கமிஷன் மிரட்டுது. எங்களை கேள்வி கேட்டால் உங்களை சிறைக்கு தள்ளுவோங்கிறது. ஆனால் மக்கள் அதற்கு அஞ்சாமல், சிறைக்கு அஞ்சாமல் கேள்வி கேட்கலன்னா கண்டிப்பாக இந்தியா ஒரு திறந்த வழி சிறைச்சாலையாக மாறும் அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்க வேண்டியது.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. தொடர்ந்து அது என்ன நடக்குதுங்கிறத நம்ம பேசலாம்.
ஒன்றுமே நடக்காது. மக்கள் தெருவுக்கு வரலனா, மக்கள் தெருவில் வந்து கேள்வி கேட்கலனா, இந்தியாவின் எதிர்கட்சிகள் எல்லோரும் ஓரணியில் நின்று இதற்கு எதிராக குரல் கொடுக்கவில்லை என்றால் அடுத்தடுத்த தேர்தல்கள் வந்து என்ன நடக்குன்னா ஒரு ட்ராமா மாதிரி நம்ம வந்து எல்லாருமே வேடிக்கை பார்க்கலாம். அவங்களே ஓட்டு போட்டுப்பாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வரவே வேண்டாம், வீட்டிலே உட்காந்துங்க, நான் ஓட்டு போட்டுக்கிறோங்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. ஆகவே மக்கள் விழிப்போடு இருந்தால் மட்டும்தான் ஏதாவது நடக்கும். நீங்கள் நானும் பேசினா மட்டும் அல்லது அங்கங்கே கிஸ் கிஸ் பேசினா மட்டும் நடக்காது. பரவலாக மக்கள் வந்து எதிர்குரல் எழுப்பணும்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி. நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.